வணக்கம். மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லோன் எப்படி எடுக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டை யூனிட்ஸை நம்ம கொலேட்ரலாக கொடுக்கும்போது லோன் எடுக்க முடியும். ஜென்ரலாக ஒரு அசட்டை கொலேட்ரலாக கொடுக்கும்போது லோன் எடுக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் இங்கே கொலேட்ரலாக போகும். நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எப்படி வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். டிமேட்டில் இருந்ததுன்னா ரொம்ப சிறந்தது லோன் எடுக்கிறதுக்கு. ஒருவேளை டிமேட் இல்லை, ஃபிசிக்கல் மோடில் இருந்ததுனாலும் டெஃபினட்டாக லோன் எடுக்க முடியும். இந்த யூனிட்ஸை வந்து லீனாக வச்சுட்டு அந்த கம்பெனி, இந்த கம்பெனி எந்த கம்பெனி லோன் கொடுப்பாங்க அப்படின்னா பேங்காக இருக்கலாம், இல்லை என்பிஎஃப்சியாக இருக்கலாம், இல்லை என்பிஎஃப்சியை சார்ந்து இருக்கக்கூடிய ஆப்ஸ் ஆர் நோ ஃபின்டெக் கம்பெனிஸாக இருக்கலாம். இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து they are no offering இந்த ஒரு லோனை கொடுக்குறாங்க. நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸை லீனாக கொடுக்கும்போது அதை கொலேட்டராக வச்சுட்டு டெஃபினட்டாக NSDL CSDL வழியாக அந்த லீனை க்ரியேட் பண்ணி அமௌண்ட்டை வந்து டைரெக்டாக வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க. இதுக்கான ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். மோஸ்ட் ஆஃப் the time ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் பண்ணும்போது ஈஸியாக கிடச்சிரும். இது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு தேவைகள் இருக்கும். சரி, திடீர்னு ஏதோ ஒரு லிக்விடிட்டி நீடு வந்துருச்சு, நமக்கு ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, ஆனால் கையில் வந்து லிக்விடாக கேஷ் கிடையாது. அப்போ வந்து நம்ம யூனிட்ஸ் தான் இருக்குது, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங்ஸ் இருக்குது அப்படின்னும் போது இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த நேரத்தில் நம்ம டெம்பரரியாக இதை வந்து யூஸ் பண்ணிப்போம். அண்ட் ஒரு லோன் எடுப்போம், நமக்கு தேவையை பூர்த்தி பண்ணிப்போம். ஒன்ஸ் பணம் வந்த உடனே இந்த லோனை கட்டிடலாம். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 9 to 11% இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. இது டெஃபினட்டாக வந்து நம்ம ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஒரு 2-2.5% அதோட அதிகமாக இருக்கக்கூடிய ரேட்ஸ் காணப்படும். பட் நம்ம எமர்ஜென்சிக்கு கிடைக்கிறதுனால டெஃபினட்டாக பெட்ரு. ஒரு சைடில் பர்சனல் லோன் பார்த்தோம்னா அது வந்து 14, 16, 18 அந்த மாதிரி ரேட்ஸ் போகும். அந்த அளவுக்கு நம்ம ரேட்டு கொடுக்க வேண்டாம். இங்கே வந்து 9லேருந்து 11%க்குள்ளே ஒரு அப்ராக்சிமேட் ரேட்டில் நீங்கள் வாங்க முடியும். இப்போ எந்த விதமான ஃபண்ட்ஸை வந்து நம்ம கொலேட்ரலாக கொடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ரிஃபர் பண்ணுறது வந்து டெட் ஃபண்ட்ஸு. டெட் ஃபண்ட்ஸில் வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப குறைவு. அப்போ வந்து அந்த டெட் ஃபண்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஒரு 85 to 90% of the value வரைக்கும் டெட் ஃபண்ட்ஸில் கொலேட்ரலாக வச்சு லோன் கிடைக்கும் நமக்கு. இதை வந்து லோன் டு வேல்யூ ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. டெட் ஃபண்ட்ஸில் அதிகமான loan to value ratio, LTV ratio இருக்கும். அதே நீங்கள் ஈக்விட்டி ஃபண்டை எடுத்துட்டிங்கன்னா ஈக்விட்டி ஒரு வாலட்டைல் அசெட் கிளாஸு. அப்போது அதில் வந்து நம்ம இந்த 85 95% எல்லாம் பார்க்க முடியாது. ஒரு 40லேருந்து 50% வரைக்கும் கரண்ட் வேல்யூவில் வந்து லோன் கிடைக்கும். இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டைட்டில் வந்து நம்ம கிட்ட இருக்கும். எப்பயுமே வந்து அந்த யூனிட்ஸ் வந்து நம்ம பேரில் இன்வெஸ்ட் பண்ணினதுனால அது எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும். அது வளர செய்யும். நம்ம வந்து விட்ரா பண்ணலை, நம்ம லோன் தான் எடுக்கிறோம். அதனால அந்த வளர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நடுவில் ஏதாவது டிவிடெண்ட் எடுக்கிறாங்களா, டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா டிவிடெண்ட்டும் நம்ம பேருக்கு வந்து ப்ராப்பராக வரும். நம்ம டிவிடெண்ட் ஸ்கீமில் இருக்கிறோம் அப்படின்னா டிவிடெண்ட்டும் நம்ம பேரில் நிச்சயமாக வரும். ஆனால் இதில் இருக்கக்கூடியது வந்து நம்ம லீன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம விட்ரா பண்ண முடியாது. நம்ம அந்த லோனை செட்டில் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த மியூச்சுவல் ஃபண்டோட லீன் ரிலீஸ் ஆகும். அப்போ தான் நம்ம போய் விட்ரா பண்ண முடியும். தவிர அது அந்த லீன் பீரியட் வரைக்கும் லாக்டினாக இருக்கும். ஜென்ரலாக லீன் எத்தனை பீரியட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ஜென்ரலாக இயர்லி ஒன்ஸ் வந்து அதை ரினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அஸ் லாங் அஸ் நமக்கு தேவையான வரைக்கும் ரினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் ரிஸ்க்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ரிஸ்க்குன்னு பார்த்தோம்னா வந்து ஜென்ரலாக வந்து ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸாக இருக்கும்போது மார்க்கெட் வாலட்டிலிட்டி தான் பெரிய ரிஸ்க்கே. இப்போ நம்ம லோன் எடுத்துட்டோம், அப்போ வந்து லோனில் வந்து நமக்கு பணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு 10% விழுந்துச்சு அப்படின்னா அது ஒரு த்ரெஷ்ஹோல்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒருவேளை த்ரெஷ்ஹோல்டை வந்து பிரேக் பண்ணி கீழே போயிருக்கு அப்படின்னா உடனே மார்ஜின் கால் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ மார்ஜினை வந்து கட்டுங்க அப்படின்வாங்க. நம்ம அந்த மார்ஜினை வந்து உடனே போய் கட்டணும். ஒருவேளை நம்ம கட்ட முடியல அப்படின்னா அந்த யூனிட்ஸை விற்றுடுவாங்க. விற்றுட்டு மீதி இருக்கிற பணத்தை வந்து நமக்கு கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. நம்ம லோன் அமௌண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மீதி எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. அதனால் எப்பயுமே நம்ம வந்து ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்டாக இருக்கும்போது லோன் எடுக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்து அந்த மார்ஜின் வேல்யூ வராத மாதிரி பார்த்து எடுக்கிறது நல்லது. ஒரு 20-30% வந்து வீழ்ச்சிக்கான ஒரு ப்ரொஜெக்ஷனை வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லோன் எடுத்தோம்னா நல்லது. டெட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸில் அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் கிடையாது. ஆனாலும் டெட்டில் சில கிரெடிட் ரிஸ்க்கெல்லாம் இருக்கிறதுனால அதுலேயும் ஓரளவுக்கு ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியை வச்சுட்டு லோன் எடுத்தோம்னா நமக்கு நல்லது. எந்த சுச்சுவேஷனில் லோன் எடுக்கணும்? எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் தான் நிச்சயமாக லோன் எடுக்கணும். இதை விட அஃபோர்டபுளாக நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது அசட் ஓரியன்ட் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 8% 9% வரைக்கும் கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர வேண்டிய கிடைக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அது ஏதாவது கிடைச்சதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை தேவைப்படுது அப்படின்னா இதை எடுக்க முடியும். உங்களுடைய அட்வான்டேஜே க்ரோத் இருக்கும், அதே நேரத்தில் நீங்கள் வந்து பணத்தையும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் பெரிய பெரிய அட்வான்டேஜ். அண்ட் ரெண்டு, நிறைய ஃபின்டெக் ஆப்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான பணத்தை உங்களுக்கு கிரெடிட் பண்ணிடும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அட்வான்டேஜ். ஆனால் நம்ம பார்த்து மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வச்சுட்டு இந்த லோன் எடுத்தோம்னா நல்லது. தேவையில்லையா, எந்த ஒரு நீடும் இல்லையா, தயவு செய்து லோன் எடுத்துகிட்டு திருப்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. That is not a advisable strategy. அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது தான் எப்பயுமே சிறந்த ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா ரேட் ஆனது 10-11% ஹையர் ரேட்ஸ் தான். மார்க்கெட் வீழ்ந்த நிலையில் வந்து டெஃபினட்டாக இந்த 10-11%-ம் நமக்கு எரோஷனாக போகக்கூடாது. அதனால் அந்த கன்சர்வேட்டிசம் அந்த நேரத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.